இந்திய பாரம்பரிய கலையான யோகா கலை உலகெங்கும் புகழ் பெற்று வருகிறது. பாரத பிரதமருடைய பெரும் முயற்சியால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் சர்வதேச சங்கத்தின் அனுமதி பெற்று ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச யோகா தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உலக மக்கள் அனைவரும் உடலாலும் மனதாலும் ஆரோக்கியமும் வளமும் பெற்று மனிதகுலம் தழைக்க யோகா அவசியம் என்பது தெளிவாக்கப்பட்டுள்ளது. பல ரிஷிமுனிகளால் தோற்றுவித்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த இந்த யோகா கலை தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்களால் எளிமைப்படுத்தப்பட்டு ஆண் பெண் அனைவரும் எளிதில் பயன்படுத்தி பலன் காணும் வகையில் சிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான்காம் ஆண்டு நாம் அனுசரிக்கும் யோகா தினத்தின் லட்சிய கருத்து Yoga for self and society என்பதாகும். நமக்கும் நமது சமூக சமூகத்திற்குமான யோகா என்பதே இதன் பொருள். ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி பகலும் இரவும் சமமான நாள். நாம் நம் மனதையும் உடல்நிலையும் சமப்படுத்தும் யோகா தினம். மகரிஷி தோற்றுவித்த உலக சமுதாய சேவா சங்கத்தின் கொள்கையான உலக அமைதி எனும் கருத்து மக்களிடம் எடுத்துச் செல்லும் நாள். உடுமலை மனவளக்கலை மன்றம் அறக்கட்டளை மூலம் அதை சுற்றியுள்ள நாற்பது பள்ளிகளில் மன்றத்தின் நூறு பேராசிரியர்கள் தொண்டர்கள் மூலம் பள்ளி மற்றும் கல்லூரி தொழிற்பயிற்சி நிலையங்கள் அலுவலர்களின் ஒத்துழைப்போடு இன்று யோகா தினம் நடத்தப்பட்டு வருகிறது. மாணவ செல்வங்களுடைய மனதில் யோகா பயிற்சி, அதன் பயன்கள் மற்றும் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதே இந்த நாளின் மிக முக்கிய நோக்கமாகும்.